உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகையை அருளினார். அதுல மொத்தம் 11 பாடல்கள், அதாவது 11 பேராகிராஃப்ஸ். ஒவ்வொன்னுலையும் 8 வரிகள். இந்த திருத்தொண்ட தொகையை அடிப்படையா வச்சுதான் சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தை எழுதினார். எப்படி சுந்தரமூர்த்தி நாயனாரோட திருத்தொண்ட தொகையில 11 பாடல்கள் வருதோ அதை அடிப்படையா வச்சு சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தை 11 பகுதிகளா, அதாவது சருக்கங்களா பிரிச்சார். சுந்தரமூர்த்தி நாயனார் எந்த சொல்லால ஒவ்வொரு பாடலையும் ஆரம்பிச்சாரோ அந்த சொல்லையே சேக்கிழார் பெருமான் சருக்கங்களின் பேரா வச்சார். அப்படி நம்ம முதல்ல தில்லைவாழ் அந்தணர் சருக்கத்தை பார்க்க போறோம். சிவஸ்தலங்கள் எல்லாத்துலயும் ரொம்ப முக்கியமானது சிதம்பர ஸ்தலம். இங்க இருக்க கனகசபையில ஆனந்த தாண்டவமாடி அருள் புரிகிற சபாநாதருக்கு அர்ச்சனை செய்யற பிராமணர்களை தில்லைவாழ் அந்தணர்கள்னு சொல்லுவோம். இவங்க 3000 பேர். இவங்க ரிக், யஜுர், சாமம், அதர்வனம்ங்கிற 4 வேதங்களையும் அத்தியாயனம் செஞ்சவங்க. சந்தஸ், கற்பம், வியாக்கரணம், சிக்ஷை, ஜோதிடம், நிருத்தம்ங்கிற வேத ஆகமங்கள் 6ஐயும் கற்று தேர்ந்தவங்க. இதுல சந்தஸ் செய்யுள் இலக்கணத்தையும், கற்பம் செயல்முறை கிரியைகளுக்கு ஏத்த தந்திரம், வேள்வி விளக்கம், வேள்விச்சாலை அமைக்க வேண்டிய முறையும், வியாக்கரணம் இலக்கணத்தையும், சிக்ஷை உச்சரிப்பு முறைகளையும், ஜோதிடம் வானசாஸ்திரத்தையும், நிருத்தம் சொல் இலக்கணத்தையும் குறிக்கும். இவங்க வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஆகாவணியம், காருகபத்தியம், தட்சிணாக்னிங்கிற 3 வகையான அக்னிகளையும் விதிப்படி வளர்க்கிறவங்க. குற்றமில்லாத வம்சத்துல உதிச்சவங்க. இல்லற வாழ்க்கைய நடத்துறவங்க. ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றலுங்கிற அறுவகை தொழில்களையும் செய்றவங்க. ஓதல் 4 வேதங்களையும் ஓதி படிக்கிறத குறிக்கும். ஓதுவித்தல் மத்தவங்களுக்கு வேதங்களை சொல்லி கொடுக்கறத குறிக்கும். வேட்டல் யாகங்கள் செய்யறதையும், வேட்பித்தல் மத்தவங்களுக்காக யாகங்கள் செய்யறதையும், ஈதல் நம்ம கிட்ட இருக்க பொருளை மத்தவங்களுக்கு கொடுக்கறதையும், ஏற்றல் மத்தவங்க தர்ற பொருளை ஏத்துக்கிறதையும் குறிக்கும். இவங்க விபூதி, ருத்ராட்சம்ங்கிற சைவ சாதனங்களை விதிப்படி தரிக்கிறவங்க. காமிகத்துல ஆரம்பிச்சு வாதுல மிருதிங்கிற 28 சைவ ஆகமங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கிற சரியை, கிரியை, யோகம், ஞானம்ங்கிற 4 பாதங்களையும் தெரிஞ்சு அனுஷ்டிக்கிறவங்க. ஆகமம்னா கோயில் அமைப்பு, கோயில் வழிபாடு, மந்திர மொழிகள் இதெல்லாம் அடங்கின நூலை குறிக்கும்.
இது இறைவனாலேயே அருளப்பட்டது. இந்த ஆகம நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற சரியை திருக்கோயில்கள்ல செய்கிற தொண்டையும் சிவனடியார்களை உபசரிக்கிறதையும் ஏழைகளுக்கு உதவுறதையும் குறிக்கும். கிரியை சரியான முறையில பூஜைகளை செஞ்சு இறைவனை அடையிறத குறிக்கும். யோகம் ஆழ்ந்த தவம் மூலம் சிவனோட கலந்து அவரோட நட்போட இருக்க தவ வாழ்க்கைய குறிக்கும். ஞானம் மேல சொன்ன எல்லா வழிகள்லையும் ஈசனை கும்பிட்ட ஒருத்தர் இறுதியா எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்க பரபிரம்மே ஈசன்னு தெளிகிற நிலை ஞானம். இந்த நாளையும் தான் 4 பாதங்கள்னு சொல்றோம். சிவபெருமான் மேல இவங்களுக்கு இருக்க அன்பையே பெரும் செல்வமா நினைக்கிறவங்க. ஈடு இணை இல்லாத இறைவனான தியாகேசர் முந்தி ஒரு காலத்துல சுந்தரமூர்த்தி சுவாமிகளை திருத்தொண்ட தொகையை பாடச் சொல்லி அருளினப்போ தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு தானே தன் திருவாக்கினால அடியெடுத்து கொடுத்து அவங்கள உயர்வுபடுத்தி சொன்னார். இதுவே அவங்களோட அளவற்ற மகிமையை எடுத்து சொல்லும். திருச்சி.